சேனலில் டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் பார்க்குறோம். இது ஒரு ஜாகிரபி கொஸ்டின். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பின்வருவனவற்றில் இந்தியாவின் மேற்கு நோக்கி பாயும் நதி எது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அந்த ஆறை பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேச மாநிலம் அமர்கன் பீடபூமியில் ஆயிரத்தி ஐம்பத்தேழு மீட்டர் உயரத்தில் வந்து உற்பத்தி ஆகுது. சரிங்களா? இதோட நீளம் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டு கிலோமீட்டர் ஆகும். சரிங்களா? இதோட வலைப்பரப்பு பொறுத்த வரைக்கும், அதாவது இதோட பரப்பளவு, வடிகால் பரப்பளவை பொறுத்த வரைக்கும் தொண்ணூத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு சதுர கிலோமீட்டர். சரிங்களா? இது கடக்கிறது எங் கலக்கிறது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா காம்பிய வளைகுடால போய் கலந்துரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுதான் வந்து கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளில் முக்கியமான ஆறுகளில் இதுவும் ஒன்று. சரிங்களா? இதுதான் நர்மதை. இந்த நர்மதை ஆறு தான் வந்து இந்தியாவை இரண்டு சம ப பிரிகளா பகுதிகளாக பிரிக்கும் அப்படின்னு சொல்லியிருப்போம். சரிங்களா? மேலே இருக்கக்கூடிய பகுதி மத்திய உயர்நிலம் அப்படின்னும், கீழே இருக்கிறது தக்காணம் அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்கும். இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நர்மதை அப்படிங்கிறது தான் சரியான விடை. Thank you.